ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுப்பதற்காக மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களின் ஆட்சியர்கள் வாரந்தோறும் ஆய்வு செய்து 40 நாட்களுக்கு ஒருமுறை ஆய்வறிக்கை தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றாத மாவட்ட ஆட்சியர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக் கோரி நாகராஜன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் GR Swaminathan, Pugazhendhi அமர்வு 5 மாவட்ட ஆட்சியர்கள் வைகை ஆற்றில் வாரந்தோறும் ஆய்வு செய்து ஆய்வறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர்.
தாய் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்யலாம் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டும் அரசின் தெளிவான ஆணை இல்லாமல் பதிவு செய்ய சார்பதிவாளர்கள் மறுப்பதாக முன்னாள் கூடுதல் பதிவுத்துறை தலைவர் ஆறுமுகநயினார் தெரிவித்தார். Thanthi TVக்கு அவர் அளித்த பேட்டியில் முகூர்த்த நாளில் பத்திரப்பதிவு என்ற உத்தரவால் சார்பதிவாளர்கள் பாதிக்கப்படுவதாகவும் இதற்கு அரசு தீர்வு காண வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த கட்டளையானது தைப்பூசத்தன்று சார்பதிவாளர்கள் வந்து பதிவு செய்ய வேண்டும், பத்திரப்பதிவு மேற்கொள்ள வேண்டும் என்பது ஒரு அரசு அமைப்பு சட்டத்தை மறைமுகமாக மீறுவது போலத்தான் உள்ளது. சார்பதிவாளர்களை ஒரு எந்திரம் போல கருதி, அதாவது ரோபோ என்று சொல்வார்கள், ரோபோ என்று கருதாமல் அவர்களும் மனிதர்கள்தான் என்று மனிதாபிமானத்தோடு அரசு இந்த பிரச்சனையை அணுகி இதில் ஒரு தீர்வு காண வேண்டும்.
சென்னை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள மாநில கல்லூரியில் விடுதி மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான தங்கும் விடுதியில் உணவு, குடிநீர், கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் சரியில்லை என்றும் புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் மாணவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அடிப்படை விஷயம் என்னது? ஒரு உணவு அது சரியில்லை, குடிநீர் அது சரியில்லை, ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் கிளீனிங் அது சரியில்லை, ஒழுங்காக டஸ்ட்பின் இல்லை, ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் இந்த ஹாஸ்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
இந்த சாப்பாடை பாருங்க, மனுஷன் சாப்பிட முடியாது இந்த சாப்பாடை, அவ்வளோ கேவலமாக இருக்குது. உருளைக்கிழங்கு எல்லாத்துக்குமே வந்து தோலோட போட்டு சமைக்கிறாங்க. இட்லியில மாவு வேகவே இல்லை, தோசையில வேகவே இல்லை மாவு. இந்த பார்வையற்ற மாற்றுத்திறனாளி இருக்காங்க, அவங்க சாப்பாடுல ஒரு புழு பூச்சி விழுந்தா கூட இங்கே சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.